பாரதியாரின் பொன்மொழிகளை பற்றி காண்போம். இது பொன்மொழிகள் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷனுக்காக மட்டும்தான். வாழ்க்கையை மாற்றும் பாரதியாரின் பொன்மொழிகளை பற்றி காண்போம் இந்த வீடியோ பதிவில். மனிதராய் பிறந்த அனைவருக்கும் நற்குணங்கள், நற்சிந்தனைகள் போன்றவை தானாக வந்துவிடாது. பெரியோர்கள், நமக்கு முன் வெற்றிகரமாக வாழ்ந்து முடித்தவர்கள், எதிர்கால சந்ததியினருக்கு வழிகாட்ட சில குறிப்புகளை விட்டு சென்றுள்ளனர். அதில் மகாகவி பாரதியாரின் மேற்கோள்களிலிருந்து 20 தேர்ந்தெடுத்து இப்பதிவில் கொடுத்துள்ளதை பார்க்கலாம். இதில் 20 கோட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு கோட் பார்த்தீங்கன்னா, எந்த ஏற்றத்துக்கும் ஓர் இறக்கம் உண்டு, எந்த துன்பத்திற்கும் ஓர் இறுதி உண்டு, எந்த முயற்சிக்கும் ஒரு பலன் உண்டு அப்படின்னு மகாகவி பாரதியார் கூறுகிறார். இதுவும் இல்லாமல் 19 இருக்குது. ஆழ்ந்த நினைப்பு அசையாத நினைப்பு, வலிய நினைப்பு மாறாத நினைப்பு, உலகம் அறியத்தக்க வெளி உண்மையாக மாறிவிடும். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவனும் பயப்படுவான். சொல்வது தெளிந்து சொல், செய்வது துணிந்து செய். காயங்கள் குணமாக காலம் காத்திரு, கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு. காயங்கள் குணமாக காலம் காத்திரு, கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு.